ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இன்றைக்கி ஒரு கோவில் பற்றின விளாக் தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி பூரம் அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும். ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கடவுளுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடியில் வந்து எதுவுமே பண்ணக்கூடாது, கல்யாணமோ எந்த ஒரு விசேஷமும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதனால் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் வந்து தெய்வத்துக்கு உரிய மாதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கடவுள்களுக்கு உரிய மாதமாக வந்து ஆடி மாதம் வந்து போற்றப்படுறாங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சிறப்பான விஷயங்கள் எதுவும் வந்து, அதாவது திருமணம் இது மாதிரி பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து செய்ய பேச்சுவார்த்தை நடத்தலாம், கல்யாணம் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்துக்குரிய மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, ஆடி வெள்ளி. முக்கியமாக ஆடி வெள்ளி தான் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற இது. அனைத்து அம்மன் கோவில்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி வெள்ளி வந்து வெகு விமர்சையாக வந்து நடக்கும். முக்கியமாக அம்மன் கோவில்களில் வந்து ரொம்ப விசேஷமாக நடக்கும். அதுக்கப்புறம் ஆடி பூரம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமான ஒரு இது. அதில் வந்து ஆடி பஞ்சமி, ஆடி நவமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதில் ஆடி வெள்ளி வந்து ரொம்ப சிறப்பு. அதில் ஆடி பூரம் பார்த்தீங்க அப்படின்னா அம்மனுக்கு ஆண்டாளுக்குரிய ஒரு ரொம்ப விசேஷமான இது. இதில் அம்மனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விளையல் மாலை வந்து சாற்றுவாங்க. அந்த வீடியோ தான் வந்து நம்ம பார்த்துருப்போம். இது வந்து ரொம்ப இது கொடுத்து வச்சிருக்கணும். இதை பார்க்குறக்கு கண்டிப்பாக வந்து என்னோட வீடியோஸ் பார்க்கக்கூடிய நமது நண்பர்கள், நமது உறவினர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக பரிபூர்ண அருள் கிடைக்கும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விலையில் வந்து மாலையாக கோர்த்து அது வந்து அம்பாளுக்கு வந்து சாற்றுவாங்க. சாற்றி பூஜை வந்து நடக்கும். பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விளையல் மாலையை வந்து எடுத்து நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. நம்ம வந்து கையில் வந்து போட்டுக்கலாம். அது இது வந்து ரொம்ப விசேஷமான ஒரு இது அப்படின்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் வந்து நேற்று ஆடி பூரத்தில் வந்து கோவிலில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கலந்துக்கல அப்படின்னாலும் ரொம்ப கவலையை விடுங்க. நம்மளோட வீடியோ பார்த்து அம்பாளோட அருகு அனுகிரகம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வந்து வேண்டிக்கங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். Tata, bye, take care, see you. அடுத்து ஒரு சூப்பரான கண்டென்ட்டில் மீட்.